அனைவருக்கும் வணக்கம். உணவு, ஊட்டச்சத்து, ஆரோக்கியம் மற்றும் சுகாதாரத்தில் மொத்தம் 17 மாடியூல்ஸ் இருக்குன்னு சொல்லியிருந்தேன். இப்போ அதில் அஞ்சாவது மாடியூல்ஸ் பார்க்க போகிறோம். பிரசவத்துக்கு முந்தைய பராமரிப்பு மற்றும் பிரசவத்துக்கு பிந்தைய பராமரிப்பு. கர்ப்பமாக இருக்கும்போது கர்ப்ப காலத்தில் எப்படி இருக்கணும், குழந்தை பிறந்த பிறகு எப்படி இருக்கணும் அப்படிங்கிறத பற்றி தான் பார்க்க போகிறோம். முதல்ல கன்சீவாக இருக்காங்க அப்படிங்கிறது தெரிஞ்சிட்டாவே, அதாவது 45வது நாள் சொல்லுவாங்க, நமக்கு 28 நாளுக்குள்ளே அந்த பீரியட்ஸ் ஆகாமல் தள்ளி போகுது அப்படின்னா 45வது நாள் வந்து பரிசோதனை பண்ணிக்கலாம். இது ஒரு நம்ம டெஸ்ட் கார்டு வாங்கி நாமளே எடுத்து யூரின் எடுத்து அதில் போட்டு பார்த்தா நமக்கு தெரிஞ்சிடும். அப்படி இல்லை பார்க்க தெரியல அப்படின்னா, நாள் தள்ளி போயிருக்கு அப்படின்னா நமக்கு பக்கத்தில் இருக்கக்கூடிய அங்கன்வாடி மையம் அல்லது வில்லேஜ் ஹெல்த் சென்டர், இந்த ரெண்டு இடத்துல எங்கேயாவது ஒரு இடத்துக்கு போயிட்டு நம்ம பதிவு பண்ணிடணும். ஃபஸ்ட்டு பண்ணக்கூடிய வேலை பதிவு பண்ணுறது. இது கட்டாயம் பண்ணணும், யாரும் வந்து பண்ணாமல் இருக்கக்கூடாது. ஏன்னா அந்த பிக்மி நம்பர்னு ஒன்று சொல்லுவாங்க. அந்த நம்பர் வந்து ஒவ்வொருத்தவங்களுக்கும் அவசியம். அந்த நம்பர் இருந்தால் தான் நம்ம குழந்தைக்கு பர்த் சர்டிஃபிகேட் வாங்க முடியும். முதல்ல பதிவு பண்ணிடணும். பதிவு பண்ணிட்ட உடனே நமக்கு எல்லோ கலரில் ஒரு கார்டு, மஞ்சள் அட்டைன்னு சொல்லுவாங்க, அந்த அட்டை போட்டு கொடுப்பாங்க. தொடர்ந்து வந்து நம்ம குழந்த பிறக்கிற வரைக்கும், குழந்த பிறந்து குழந்தைக்கு 5 வயசு ஆகிற வரைக்கும் அந்த கார்டில் வந்து கர்ப்பத்திலேருந்து குழந்த பிறந்த பிறகு 5 வயது வரைக்கும் நம்மளுடைய உடல்நிலை எப்படி இருக்குன்ற தகவலும், அடுத்தது குழந்தையோட வெயிட்டு, அதனுடைய வளர்ச்சி எப்படி இருக்குன்ற எல்லா தகவலுமே அந்த அட்டையில் வந்து குறித்து வச்சுருவாங்க. ப்ளட் டெஸ்ட் எடுக்கணும். நம்ம ப்ளட்டோட குரூப் எந்த குரூப்புன்றதை தெரிஞ்சு வச்சுக்கணும். ஹீமோக்ளோபின் லெவல் எவ்வளோ இருக்குன்றதை தெரிஞ்சுக்கணும். HIV test எடுக்கணும். இந்த மாதிரி ஒரு சில டெஸ்ட் எல்லாமே இருக்குது. நம்ம கன்சீவ் ஆகிட்டோம் அப்படின்றது தெரிஞ்சாவே இது எல்லா டெஸ்ட்டுமே நம்ம எடுத்து வச்சுக்கணும். அதாவது கன்சீவ் ஆகிறதுக்கு முன்னாடியே கூட நம்ம இதெல்லாமே தெரிஞ்சு வச்சுக்கிறது அவசியம். ஆனாலும் கன்சீவ் ஆகிற வரைக்கும் நம்ம தெரிஞ்சிக்கல அப்படி இருந்தாலும் கூட கன்சீவ் ஆனதுக்கப்புறம் கட்டாயம் இது வந்து நம்ம தெரிஞ்சு வச்சுக்கணும். ஏன்னா ஒவ்வொருத்தவங்களுக்கும் ஒவ்வொரு அவங்களுடைய பாடி கண்டிஷன் என்னங்கிறது அவங்களுக்கு தெரிஞ்சிருக்கணும். அடுத்தது கன்சீவாக இருக்கும்போது 4 முறை அவங்க பரிசோதனை பண்ணிக்கணும். ஸ்கேன் ஒரு 3 டைம் பண்ணலாம். முதல் பரிசோதனை 3 மாதத்துக்குள்ளே பண்ணணும். ரெண்டாவது பரிசோதனை 4லேருந்து 6, மூன்றாவது பரிசோதனை 7 to 8, நான்காவது பரிசோதனை 9வது மாதம். இந்த மாதிரி இந்த 4 பரிசோதனையும் கண்டிப்பாக பண்ணணும். அடுத்தது பிரசவம் வந்து எக்காரணத்தை கொண்டும் வீட்டில் நடக்கக்கூடாது, ஹாஸ்பிட்டலில் தான் நடக்கணும். இது எதுக்காக சொல்கிறாங்கன்னா, ரத்தம் பற்றாக்குறையாக இருந்தால் அந்த தாய் வந்து பிரசவத்தின் போது உயிரிழக்க நேரிடும், இல்லை குழந்தைக்கு ஏதாவது ஆகும், இல்லை தண்ணி, அதாவது அந்த கர்ப்பப்பையில் இருக்கும்போது தண்ணி நிறையா குழந்தை குடிச்சிச்சு அப்படின்னா மூச்சு திணறல் ஏற்படும்னு சொல்லுவாங்க. அப்போ அங்கே வந்து ஃபஸ்ட் எய்ட் பண்ணுறதுக்கோ இல்லை சிகிச்சை கொடுக்குறதுக்கோ எந்த ஒரு வசதியும் வீட்டில் இருக்காது. அதனால் அவசியம் வந்து இரண்டு உயிர்களுமே, அதாவது தாய் உயிரும் காப்பாற்றப்படணும், அந்த சேயோட உயிரும் காப்பாற்றப்படணும். அதனால் அவசியம் வந்து பிரசவம் மருத்துவமனையில் தான் நடக்கணும். அதுவும் அரசு மருத்துவமனையில் தான் நடக்கணும். ஏன்னா எல்லாமே வந்து அரசு மருத்துவமனையில் ஃப்ரீயாகவே பார்க்குறாங்க. அதனால் நம்ம அதிகமாக பணம் செலவு பண்ணி வெளி ஹாஸ்பிட்டலில் பார்க்கக்கூடாது, அரசு மருத்துவமனையில் தான் பார்க்கணும். அது மட்டும் இல்லாமல் சர்டிஃபிகேட், அந்த குழந்தைக்கு பர்த் சர்டிஃபிகேட் வீட்டில் பிரசவித்தா கண்டிப்பாக கொடுக்க மாட்டாங்க, மருத்துவமனையில் தான் பிரசவம் இருக்கணும். அதை நம்ம கரெக்டாக பார்த்துக்கணும். இது எல்லாமே வந்து கன்சீவாக இருக்கும்போது பண்ணக்கூடியவைகள். அடுத்தது அவங்க கர்ப்ப காலத்தில் கால்சியம் டேப்லெட், அயன் டேப்லெட், இந்த 2 டேப்லெட்டும் எடுக்கணும். 4வது மாதத்துலேருந்து, அதாவது கன்சீவான 4வது மாதத்துலேருந்து எடுக்கணும். அயன் டேப்லெட்டு ஒரு நாளைக்கு ஒன்றுன்னு நைட்டில் நம்ம படுக்க போகிறதுக்கு ஒரு அரை மணி நேரமோ அல்லது 1 மணி நேரமோ முன்னாடி போட்டுன்னு படுக்கலாம். அப்படி போடும்போது அது கூட காஃபி, டீ, பால் இந்த மாதிரி எதுவும் குடிக்கக்கூடாது. மற்றபடி இந்த பாட்டில் அடைக்கப்பட்ட ஜூஸு அது கூட குடிக்கிறது அந்த மாதிரிலாம் குடிக்கக்கூடாது. வெந்நீர் வச்சு வெந்நீரில் குடிக்கலாம். அப்படி இல்லைன்னா லெமன் சாறு, அதாவது எலுமிச்சை பழ சாறு, அந்த எலுமிச்சை பழ சாறு எடுத்து அதோடு சேர்ந்து குடிக்கலாம். ஏன்னா விட்டமின் சியும் இந்த அயனும் சேரும்போது வந்து ஹீமோகுளோபினோட அளவு வந்து நல்லா இன்க்ரீஸ் ஆகும், நல்லாயிருக்கும். அதனால் அந்த உறிஞ்சும் தன்மைன்னு சொல்லுவாங்க, காம்பினேஷன். இந்த பொருளோட இந்த பொருள் சாப்பிட்லாம், அதாவது வெங்காயம் தக்காளி காம்பினேஷன் சொல்லுவாங்க. இது ரெண்டும் சேர்த்து வச்சு சமைச்சா நல்லாயிருக்கும் அப்படின்ற மாதிரி. அந்த மாதிரி இந்த இரும்பு சத்து மாத்திரைக்கும் எலுமிச்சை பழத்தில் இருக்கக்கூடிய அந்த சிட்ரிக் அமிலத்துக்கும் நல்லா வந்து நம்ம உடலில் போயிட்டு வேலை செஞ்சு நம்ம உடலுக்கு நல்லா உறிஞ்சி தன்மையை ஏற்படுத்தும். அதனால் எலுமிச்சை சாறு கூட குடிக்கலாம். யாருக்காவது எலுமிச்சை சாறு அவங்களுக்கு ஒத்துக்காது அப்படின்னு சொன்னால் வெந்நீர் வச்சு குடிச்சிக்கலாம். ஆனால் இந்த மாத்திரையை நைட்டில் போடுறது ரொம்ப நல்லது. அடுத்தது கால்சியம் மாத்திரை. கால்சியம் டேப்லெட்டை பொறுத்த வரைக்கும் மதியத்தில் போடணும். 2 மாத்திரை போடணும். அவங்க ஒரு 180 நாளுக்கு அவசியம் இந்த மாத்திரை எடுக்கணும்னு சொல்கிறாங்க. அதனால் அவசியம் போடணும். கால்சியம் டேப்லெட் எதுக்காக போடுறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போது பெண்கள் வந்து பிரசவித்த பிறகு கட்டாயம் வந்து 2 வயசு வரைக்கும் குழந்தைக்கு பால் கொடுக்கணும். அப்போ பால் கொடுக்கும்போது நிறைய அவங்களுக்கு கால்சியம் தேவைப்படும். கொடுக்கும்போது இவங்க உடம்புல ஏற்கனவே பார்த்திங்கன்னா கொஞ்சமாக தான் கால்சியம் இருக்கும். அப்படி இருக்கும்போது அவங்க பால் கொடுக்க பால் கொடுக்க இருக்கிற கால்சியம் எல்லாமே பாலாக மாறி குழந்தைக்கு போய்டும். இவங்களுடைய எலும்புகள் வந்து ரொம்ப வீக் ஆகிடும். அதனால் இப்போ இவங்க கர்ப்ப காலத்தில் சாப்பிடக்கூடிய இந்த கால்சியம் டேப்லெட்டு பிரசவித்த பிறகும் சாப்பிட்லாம். அந்த டேப்லெட்டு அவங்க உடம்புல வந்து அவங்களுடைய கூடுதல் கால்சியத்தை உண்டுபடுத்தும். அது மட்டும் இல்லாமல் நமக்கு தினசரி பால் குடிக்கிற அளவுக்கு வாய்ப்பு இருந்தால் அரை லிட்டர் பால் வந்து தினசரி குடிக்கலாம். அதுவும் வந்து கால்சியத்துக்கு நல்லது. ஆனால் எல்லாராலையும் அந்த அரை லிட்டர் பால் வாங்கி ஏழை குடும்பத்தில் குடிக்க முடியுமா அப்படின்னா அது வந்து கேள்விக்குறி தான். அவசியம் வந்து அதை பண்ண முடியாது. அதனால் இந்த கால்சியம் டேப்லெட் வந்து அரசாங்கத்திலே கொடுக்குறாங்க, இலவசமாக கொடுக்குறாங்க. இந்த டேப்லெட் வந்து அவசியம் எல்லோரும் எடுத்துக்கணும். இதுவும் வந்து பிரசவத்துக்கு முந்தைய பராமரிப்பு.
ஓகே, இதெல்லாம் பண்ணிட்டீங்க. அடுத்தது நான் என்ன பண்ணணுன்னா, இந்த பிரசவத்தின் போது கர்ப்பிணி பெண்கள் ஃபஸ்ட்டு 3 மாதத்துக்கு 2 வேளை வந்து முழு உணவு எடுத்துக்கணும். முழு ஃபுல் மீல்ஸ். அந்த ஃபுல் மீல்ஸில் நம்ம உணவுக் கூறுகள் வந்து 10 வகையான உணவுக் கூறுகள் இருக்குது. அந்த 10 வகையான உணவுக் கூறுகளில் 5 வகையான உணவுக் கூறுகளை அவசியம் வந்து அவங்க அன்றாட வாழ்க்கையில் எடுத்துக்கணும். அதில் ஃபுல் மீல்ஸ் 2 டைம்ஸ் எடுக்கணும். ஒன் டைம் ஒரு சிற்றுண்டி எடுத்துக்கலாம், டிஃபன் அந்த மாதிரி ஏதாவது சாப்பிட்டுக்கலாம். அடுத்தது 1லேருந்து 3 வரைக்கும் முடிஞ்சதுக்கப்புறம் 4 டு 6 அந்த 3 மாதத்தில் 2 வேளை முழு உணவு எடுக்கணும். 2 வேளை சிற்றுண்டி, நல்லா சத்தான சிற்றுண்டியாக எடுக்கணும். அதுவும் வந்து நல்ல இரும்பு சத்து மிகுந்ததாக இருக்கணும். குழந்தையோட ஆரோக்கியத்தையும் மேம்படுத்தும், அவங்களுடைய தாயோட ஆரோக்கியத்தையும் மேம்படுத்தும். அதனால் இந்த உணவை அவசியம் எடுத்துக்கணும். இந்த உணவை வந்து கவனித்து கொடுக்க வேண்டிய கடமை அந்த குடும்பத்தில் உள்ள கணவருக்கு இருக்குது, அவங்க மாமியாருக்கு இருக்குது, வீட்டில் என்ன பெரியவங்க யாரெல்லாம் இருக்காங்களோ அவங்க எல்லாருமே வந்து அந்த பொறுப்புணர்வோடு நடந்து கர்ப்பிணி பெண்களை சாப்பிட வைக்கணும். அடுத்தது 7வது மாதத்துலேருந்து 9வது மாதம் வரைக்கும் 3 வேளை முழு உணவு, அதாவது ஃபுல் மீல்ஸு 3 வேளைக்கும், 2 வேளைக்கு சத்தான சிற்றுண்டி சாப்பிடணும். இதெல்லாமே அவங்களுடைய ஆரோக்கியத்துக்காக தான் சொல்கிறோம். அவங்களுடைய குழந்தை வந்து வயிற்றுக்குள்ளே இருக்கும்போது அவங்க ரெட்டிப்பு மடங்கில் சாப்பிட வேண்டியிருக்கும். ஏன்னா அப்போ தான் அந்த குழந்தையோட வெயிட் இன்க்ரீஸ் ஆகும், குழந்தை நல்லா ஆரோக்கியமாக இருக்கும், நல்ல வளர்ச்சியாக இருக்கும். அதனால் இதெல்லாமே நம்ம கேர் பண்ணிக்க வேண்டியது நம்மளுடைய கடமையாக இருக்குது. வெயிட் செக் பண்ணணும். கன்சீவாக இருக்கும்போது எவ்வளோ வெயிட் இருக்காங்க அப்படிங்கிறது. அந்த வெயிட் வந்து மாதம் மாதம் 1 கிலோ வந்து கூடிக்கிட்டே போகணும் அப்படின்னு சொல்லுவாங்க. அதாவது கன்சீவ் ஆனதுலேருந்து 10 மாதம் குழந்தை பிறகிறதுக்குள்ளே அவங்க 10 கிலோ ஏற்கனவே இருந்த வெயிட்டை விட 10 கிலோ வந்து அவங்களுடைய வெயிட் வந்து கூடியிருக்கணும். அந்த அளவுக்கு அவங்க நல்லா சாப்பிட்ணும், அவங்களுடைய ஹெல்த்தை கவனிச்சிக்கணும். ஹீமோகுளோபின் லெவல் யூஸ்வலாக இருக்கிறத விட கர்ப்பிணி பெண்களுக்கு 12லேருந்து 16 கிராம் வரைக்கும் ஹீமோகுளோபின் லெவல் இருக்கணும். ஏற்கனவே ஹீமோகுளோபின் லெவல் கம்மியாக இருக்குது, 8 கிராம் தான் இருக்குது, 9 கிராம் தான் இருக்குது அப்படின்னாலும் அவங்க சத்தான உணவுகளை சாப்பிட்றது மூலியமாகவும் இரும்பு சத்து மாத்திரைகள் எடுக்கிறது மூலியமாகவும் இரும்பு சத்து உள்ள காய்கறிகள், பழங்கள், கீரை வகைகளை சாப்பிட்றது மூலமாகவும் அவங்க பிரசவ காலத்துக்குள்ளே போதுமான அளவு ஹீமோகுளோபின் அளவை கூட்டுறதுக்கு வழிவகையாக இருக்கும். இதெல்லாமே சாப்பிட்டாங்கன்னா நல்லாவே கூட்டிக்கலாம். முருங்கைக்கீரையில் அதிகபட்சமான இரும்பு சத்து இருக்குது. அதனால் முருங்கைக்கீரையை வாரத்தில் 2 நாளோ இல்லை 3 நாட்களோ அவங்க சமைச்சு சாப்பிட்லாம். பிரசவத்துக்கு முன்னாடி நம்மளுடைய ரத்த குரூப் என்னங்கிறத தெரிஞ்சு வச்சுக்கணும்னு சொல்லியிருந்தேன். அதே மாதிரி ரத்த தானம் செய்பவர்கள் நமக்குள்ள குரூப், நமக்கு ஏ ஏ ஏ ஏ குரூப்பா, பி குரூப்பா, சி குரூப்பா, இல்லை நமக்கு எந்த குரூப்போ, ஏ பாசிட்டிவ், நெகட்டிவ், இந்த மாதிரி நமக்கு எந்த குரூப்போ நம்ம பிளட் குரூப்பை தெரிஞ்சு வச்சுன்னு நம்ம குரூப்புள்ள ரத்த தானம் செய்யக்கூடிய நபர்கள் நம்ம வட்டாரத்துக்குள்ளே யாரெல்லாம் இருக்காங்க அப்படிங்கிறத தெரிஞ்சு வச்சுக்கணும். நமக்கு யாரெல்லாம் அந்த ப்ளட்டு டொனேட் பண்ணுவாங்க அப்படிங்கிறத தெரிஞ்சு வச்சுக்கணும். தெரிஞ்சு வச்சுட்டு அவங்களுடைய காண்டாக்ட் நம்பரை முன்னாடியே வாங்கிடணும். குறைந்தபட்சம் 10 பேர். ஏன்னா நமக்கு ஏன் இப்படி 10 பேர் அப்படி சொல்கிறேன்னு பார்த்தீங்கன்னா, அந்த நேரத்தில் நமக்கு ஒரு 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 நபரையோ ரெண்டு நபரையோ கண்டுபிடிச்சி வச்சுருந்தா அவங்க எங்கே இருப்பாங்க, எப்படி இருப்பாங்க, எந்த சூழ்நிலையில் இருப்பாங்கன்றது நமக்கு தெரியாது. அதனால் குறைந்தபட்சம் 10 நபர்களை தேர்வு பண்ணி வச்சுக்கணும். தேர்வு பண்ணி வச்சுட்டு அவங்கள்ட்ட பேசிடணும். எனக்கு வந்து இந்த டைமில் எனக்கு பிரசவம் இருக்குது, இந்த டேட் எனக்கு கொடுத்துருக்காங்க, அப்போ நீங்கள் கன்வீனியண்ட்டாக இருப்பீங்களா, எனக்கு ப்ளட் கொடுக்க முடியுமா, எனக்கு ப்ளட் தேவைப்பட்டா அப்படிங்கிற விஷயத்த அவங்கள்ட்ட பேசி வச்சிடணும். பேசுகிறதுனா நீங்களோ உங்கள் குடும்ப நபரோ குடும்பத்தில் உள்ளவங்க எல்லோரும் யாரோ ஒருத்தவங்க பேசி வச்சுக்கணும். பேசினதுக்கப்புறம் யார் யார்கிட்டலாம் நீங்கள் சொல்லியிருக்கீங்க, கேட்டிருக்கீங்க, யாரெல்லாம் வந்து உங்களுக்கு கன்வீனியண்ட்டாக இருக்காங்க அப்படின்றது எல்லாமே ஒரு டைரியில் நோட் பண்ணிடணும். அவங்க காண்டாக்ட் நம்பர்லேருந்து எல்லாமே டைரியில் நோட் பண்ணிவிட்டு அவங்க எந்த ஊர், என்ன டீட்டெயில் அப்படிங்கிறது, அந்த நேரத்தில் அவங்க எங்கே இருப்பேன்னு சொல்லியிருக்காங்கன்ற டீட்டெயில் எல்லாமே நம்ம ஒரு டைரியில் வச்சுக்கணும். அதாவது நம்ம செக்கப் பண்ணுற அந்த கார்டு, மஞ்சள் அட்டை கொடுப்பாங்க இல்லையா, அந்த அட்டை கூடவே இந்த டைரியும் நம்ம வச்சு ஃபாலோ பண்ணிக்கணும். இதை எதுக்காக சொல்கிறோன்னா, ஏற்கனவே சொன்ன மாதிரி தான், அவசரத்துக்கு அந்த நேரத்தில் நமக்கு யாரும் ஒருத்தர் ஒருத்தர் மட்டும் நம்பிட்டு இருந்தால் அவங்க எங்கேயோ வெளியில் போயிட்டாங்க அப்படின்னா அதனால் நமக்கு பிரச்சனை ஏற்படக்கூடாது. அதனால் இதை தெரிஞ்சு வச்சுக்கணும். அதே மாதிரி எந்த ஹாஸ்பிட்டலில் நம்ம மருத்துவம் பார்க்க போகிறோம், உள்ளூர் ஆஸ்பத்திரியிலையா, இல்லை பக்கத்தில் இருக்கிற சிட்டிலையா, இல்லை தூரமாக இருக்கிற ஹாஸ்பிட்டல்லையா, அதை நம்ம தெரிஞ்சு வச்சுக்கணும். எந்த ஹாஸ்பிட்டலில் பிரசவம் பார்க்க போகிறோன்ற டீட்டெயிலை தெரிஞ்சு வச்சுக்கணும். அடுத்தது நம்ம வீட்டில் இருக்கிறவங்களுக்கு எல்லாருக்கும் நம்மளுடைய டீட்டெயில் ஃபுல்லாக தெரிஞ்சிருக்கணும், எப்போ பிரசவிக்க போகுதுன்ற விஷயம். அடுத்தது பக்கத்து வீடு, எதிர் வீடு அந்த மாதிரி இருந்தாங்கன்னா அவங்களுக்கும் வந்து தெரிய வைக்கணும். ஏன்னா நமக்கு பிரசவ வலி வரும்போது அந்த டைமில் வீட்டில் யாரும் இல்லை அப்படின்னா உதவிக்கு வரவங்க கண்டிப்பாக நம்ம பக்கத்து வீட்டில் இருக்கிறவங்க வருவாங்க, எதிர்த்த வீட்டில் இருக்கிறவங்க தான் வருவாங்க. அதுக்கப்புறம் தான் வந்து நம்ம உறவினர் எல்லாமே வருவாங்க. இது எந்த விஷயத்துக்காக இருந்தாலும் எல்லாருக்கும் தெரிஞ்ச விஷயந்தான். முதல்ல உதவக்கூடியவங்க பக்கத்தில் இருக்கிறவங்களா தான் இருப்பாங்க. அதனால் அவங்களுக்கும் இதெல்லாமே தெரிஞ்சிருக்கணும். அடுத்தது ஆட்டோ நம்பரோ இல்லை கார் நம்பரோ அந்த மாதிரி பக்கத்தில் இருக்கிறவங்களுடைய நம்பர் நம்ம வாங்கி வச்சுக்கணும், அவசரத்துக்கு கூப்பிட்ற மாதிரி. இது எல்லாமே வந்து முன்னெச்சரிக்கை, முன்னே ஏற்பாடு. நமக்கு வந்து எந்த விதமான ஒரு அசம்பாவிதமும் ஏற்படக்கூடாது அப்படிங்கிறதுனால முன்னேற்பாடு இதெல்லாமே பண்ணி வச்சுக்கிறோம். பிரசவம் ஆக போகிறதுக்கு முன்னாடி நம்ம இன்னொரு விஷயத்தையும் தெரிஞ்சு வச்சுக்கணும். அது என்னென்னு பார்த்தீங்கன்னா, மெயினான விஷயம் பணம். அது சின்ன ஹாஸ்பிட்டலில் நம்ம பிரசவம் பார்த்தாலும் சரி, இல்லை பெரிய ஹாஸ்பிட்டலில் போய் வெளியூரில் போய் பார்க்க போகிறோம் தூரமாக அப்படின்னாலும் சரி, நமக்கு என்ன தான் நம்ம அரசு மருத்துவமனையில் வைத்தியம் பார்த்தாலும் ஆனால் நமக்கு போக்குவரத்து செலவுன்னு ஒன்று இருக்கும். அங்கே வந்து முக்கியமான தேவைகள் ஏதாவது வாங்குற மாதிரி இருக்கும். அடுத்தது அங்கே நம்ம கூட போய் ஒருத்தரோ ரெண்டு பேரோ இருக்காங்கன்னா அவங்களுக்கு அட்லீஸ்ட்டு சாப்பாடு செலவாவது இருக்கும். இந்த மாதிரி நமக்கு ஒரு குறிப்பிட்ட தொகை வந்து நமக்கு தேவைப்படும். அவங்கவுங்க ஸ்டேஜுக்கு அவங்கவுங்க லெவலுக்கு ஒரு ஒரு அமௌண்ட் அவங்கவுங்களுக்கு தேவைப்படும். இந்த அமௌண்ட்டு நம்ம எப்போதும் வந்து ரெடி பண்ணி கையில் தயார் நிலையில் வச்சுருக்கணும். அந்த நேரத்துக்கு போயிட்டு வலி வரும்போது போய் நம்ம பக்கத்து வீட்டில் கடன் வாங்குறது, எதிர்த்த வீட்டில் கடன் வாங்குறது, அது மாதிரி போய் கேட்டால் கடனும் கிடைக்காது. அவசரத்துக்கு யாரும் வச்சுருக்க மாட்டாங்க. அப்படியே வச்சுருந்தாலும் ஒரு சிலர் உதவ மாட்டாங்க. அதனால் நம்ம முன்னேற்பாடாக பணத்தையும் வந்து நம்ம கொஞ்சம் இந்த பிரசவ செலவுக்காக தயார் பண்ணி வச்சுக்கணும். இது எல்லாமே முன்னேற்பாடு. அது மட்டும் இல்லாமல் ஒரு பேக்கில், அதாவது ஒரு நல்ல சுத்தமான பையில் நல்ல சுத்தமான காட்டன் துணி, நம்ம குழந்த பிறக்கும்போது அங்கே மருத்துவமனையில் யூஸ் பண்ணுறதுக்கு பயன்படுத்துகிறதுக்கோ அல்லது குழந்தைக்கு பயன்படுத்துகிறதுக்கோ இதுக்கு எல்லாமே நல்ல ஒரு சுத்தமான பருத்தி துணியை வந்து நம்ம ரெடி பண்ணி வச்சுக்கணும். அடுத்தது இது பெட்ஷீட்டு அந்த மாதிரி தேவையாக இருக்கிறத எடுத்து வச்சுக்கணும். சப்போஸ் நமக்கு ஆம்புலன்ஸில் போகும்போதே நமக்கு டெலிவரி ஆகிடும் அப்படின்ற மாதிரி இருந்ததுன்னா நல்ல ஒரு புதுசாக ஒரு சோப்பு, சுத்தமான சோப்பு, பிளைடு, நூல் துண்டு, அதாவது நூல் கயிறு, அந்த தொப்புள் கொடியில் கட்டுறதுக்கான நூல் கயிறு, இந்த மாதிரி எல்லா பொருட்களுமே வந்து தயார் நிலையில் பிரசவத்துக்கு முன்னாடி நம்ம ரெடி பண்ணி வச்சு ஒரு பையில் தயார் நிலையில் வச்சிடணும். எப்போ போனாலும் அதை அப்படியே எடுத்துன்னு கிளம்புற மாதிரி இருக்கணும். இதெல்லாமே பிரசவத்துக்கு முந்தைய பராமரிப்பு. இது கூட முக்கியமான இன்னொரு விஷயம் இருக்குது. கன்சீவாக இருக்கும்போது எப்போதும் வந்து அந்த கர்ப்பிணி பெண் வந்து சந்தோஷமாக இருக்கணும். அவங்க சந்தோஷமாக இருந்தால் தான் அவங்க குழந்த வந்து நல்லா வயிற்றுல நல்லா வளரும். அவங்க சாப்பிட்ற சாப்பாடு வந்து அந்த உடலில் சேரும். அவங்க சந்தோஷம் இல்லாமல் எப்போதும் சோர்வடைந்திருந்தாலோ அல்லது கோபப்பட்டாலோ அவங்க உடலுக்கு வந்து அது நல்லது கிடையாது. சந்தோஷமாக இருக்கணும். அவங்கள சந்தோஷமாக பார்த்துக்க வேண்டியது வீட்டில் இருக்கவங்களுடைய கடமைகள். அந்த சந்தோஷமாக பார்த்துக்கணும் அப்படிங்கிறதுனால தான் பார்த்திங்கன்னா இப்போது வளையல் அணி விழாலாம் நடத்துவாங்க. இது வந்து நம்ம கல்ச்சரில் ஃபஸ்ட்டு குழந்தைக்கு மட்டும், முதல் பேபிக்கு மட்டும் பண்ணுவாங்க. ஆனால் இப்போ அங்கன்வாடியில் பாருங்கள், அது ரெண்டாவது குழந்தையா இருந்தாலும் சரி, ஃபஸ்ட்டு குழந்தையா இருந்தாலும் சரி, எல்லாருக்குமே அங்கே அங்கன்வாடி மையத்தில் வளையல் அணி விழான்னு சொல்லிட்டு ஒரு விழா நடத்துகிறாங்க. இது எதுக்காகன்னு பார்த்தீங்கன்னா அந்த கன்சீவாக இருக்கக்கூடிய லேடியை மகிழ்ச்சியாக பார்த்துக்கணும். அவங்க அப்போ தான் அவங்க மனநிலை ஆரோக்கியமாக இருந்தால் தான் அவங்க உடல்நிலை ஆரோக்கியமாக இருக்கும் அப்படிங்கிற கான்செப்டுக்காக தான். அதனால் மன மகிழ்ச்சின்றது ரொம்ப முக்கியமான ஒன்று. கர்ப்பிணி பெண்கள் எப்போதும் சந்தோஷமாக இருக்கணும். சந்தோஷமாக இருக்கிற ஒரு சூழ்நிலையை அந்த குடும்பத்தினர் அந்த பெண்ணுக்கு உருவாக்கி கொடுக்கணும். அடுத்தது பிரசவத்துக்கு பிந்தைய பராமரிப்பு பார்க்க போகிறோம். பார்க்கலாம் வாங்க. பிரசவம் நடந்து முடிஞ்ச உடனே தாய்க்கு ஒரு காஃபியோ டீயோ கொடுக்க சொல்லுவாங்க மருத்துவமனையில். அதை நல்லா ஆற வச்சு அவங்களுக்கு கொடுக்கலாம். அடுத்தது சுடு தண்ணி நல்லா வெது வெதுப்பான வெந்நீர் வச்சு அந்த வெந்நீரில் நல்லா சோப்பு போட்டு இடுப்பு வரைக்கும் நல்லா கழுவி விடணும். அடுத்தது இந்த ரத்தம் வெளியேறும். ரத்தம் வெளியேறும்போது அப்போ நல்ல பருத்தியால் ஆன நல்ல துணியை வந்து வச்சு நல்லா பயன்படுத்திக்கலாம். அந்த இடத்த வந்து பிறப்புறுப்பை சுத்தமாக பாதுகாக்கணும். ஏன்னா இந்த நேரத்தில் வந்து நம்ம தன் சுத்தம் இல்லாமல் இருந்தால் நோய்வாய்ப்படுறதுக்கு அதிக கிருமி எல்லாம் வந்து உட்காந்து நோய் தொற்று ஏற்படுறதுக்கு அதிக வாய்ப்புகள் இருக்குது. அதனால் பிறப்புறுப்புகளை நல்லா சுத்தமாக வச்சுக்கணும். அந்த வெந்நீரில் டெட்டாலோ அல்லது மஞ்சள் பொடியோ லைட்டாக கலந்து அந்த தண்ணியில் கழுவலாம். அப்படி கழுவும்போது காயம் இருந்தால் அந்த காயம் வந்து சீக்கிரமாக ஆறும். அடுத்தது நோய் தொற்று வராமல் இருக்கிறதுக்கு பாதுகாப்பாக இருக்கும். குழந்த பிறந்து 2 மணி நேரத்துக்குள்ளே சீம்பால் வந்து குழந்தைக்கு கொடுக்கணும். அது குழந்தையோட ஆரோக்கியத்துக்கும் நல்லது, குழந்தைய ஈன்றெடுத்த அந்த தாய்க்கும் ரொம்ப நல்லது. ஏன்னா பால் கொடுக்காம விட்டுட்டாங்கன்னா பால் வந்து அவங்களுக்கு நெஞ்சில் அப்படியே கட்டிட்டு ஜுரம் வர ஆரம்பிச்சிடும். இப்போ ஜுரம் வந்தால், பிரசவித்த தாய்க்கு ஜுரம் வந்தால் ரொம்ப கஷ்டமாக போயிடும். அதுக்கப்புறம் அந்த ஜன்னி அந்த மாதிரிலாம் வச்சுட்டு ரொம்ப கஷ்டப்படுவாங்க. அந்த மாதிரி சமயத்தில் அப்படி இருக்கும்போதும் உயிரிழப்பு ஏற்படுறதுக்கெலாம் வாய்ப்பு இருக்குது. அதனால் தாய்ப்பால் வந்து ஒரு தடுப்பூசி குழந்தைக்கு. அந்த தாய்ப்பால் அவசியம். 2 மணி நேரத்துக்குள்ளே சீம்பால் கொடுத்தரணும். அதன் பிறகு இவங்க வந்து ஒரு 3 மணி நேரத்துக்குள்ளேயோ அல்லது 2 மணி நேரத்துக்குள்ளேயோ ஹாஸ்பிட்டலில் சாப்பாடு கொடுக்க சொல்லுவாங்க. அவங்க என்ன சாப்பாடு கொடுக்க சொல்கிறாங்களோ அதுக்கு தகுந்தாற் போல் கொஞ்சம் கொஞ்சமாக அவங்களுக்கு சாப்பாடு வாய் வழி ஆகாரமாக கொடுக்கலாம். அடுத்தது மருத்துவமனையில் அவங்களுக்கு என்னென்ன ட்ரீட்மெண்ட் கொடுக்கணுமோ அது எல்லாமே வந்து ஹாஸ்பிட்டலில் பார்த்துப்பாங்க. அவங்களுக்கு இன்ஜெக்ஷன் பண்ணுறதுலேருந்து அடுத்தது அவங்களுக்கு தேவையானவைகளை கவனிக்கிறதுலேருந்து எல்லாமே அவங்க பார்த்துப்பாங்க. நம்ம வந்து இந்த தன் சுத்தத்தை ரொம்ப நல்லா கவனிச்சிக்கணும். நல்ல ஒரு துணியை அவங்களுக்கு போடணும். அசுத்தமான துணியை வந்து உடுத்தக்கூடாது. காட்டன் துணியை உடுத்தினா ரொம்ப நல்லது. அது சேரீயாக இருந்தாலும் சரி, எந்த ட்ரெஸ்ஸை போட்டாலும் சரி, அவங்க காட்டன் துணியை உடுத்துனாங்கன்னா உடம்புக்கு ரொம்ப நல்லது. அடுத்தது சுகப்பிரசவமாக இருந்தால் மருத்துவமனையில் 2 நாளோ 3 நாளோ வச்சுருந்து வீட்டுக்கு அனுப்பிடுவாங்க. வீட்டுக்கு வந்ததுக்கப்புறம் நம்ம நம்ம உடலை சுத்தமாக பார்த்துக்கணும், பிறப்புறுப்பை சுத்தமாக பார்த்துக்கணும். பால் ஊட்டும்போதும் மார்பகத்தை நல்லா ஒரு காட்டன் துணியை வச்சு துடைச்சிட்டு குழந்தைக்கு பால் கொடுக்கணும். அதிகமாக வந்து தண்ணியில் கை வைக்கக்கூடாது சொல்லுவாங்க. குறைந்தபட்சம் ஒரு 3 மாதம் வரைக்கும் தண்ணியில் கை வைக்கக்கூடாதுன்னு சொல்லுவாங்க. அப்படி தண்ணியில் கையை வச்சா வந்து இன்ஃபெக்ஷன் ஆகிடும். தாய்க்கு ஆகிறது மட்டும் இல்லாமல் அந்த குழந்தையும் வந்து அதனால் பாதிக்கப்படும். குழந்தைக்கு ஏதாவது ஒன்று ஆனால் ட்ரீட்மெண்ட் கொடுக்குறது ரொம்ப கஷ்டமாக இருக்கும். அதனால் குறைந்தபட்சம் ஒரு 3 மாதம் வரைக்கும் அந்த தாய் வந்து தண்ணியில் கையை வைக்காமல் பார்த்துக்கணும். இதுவே சிசேரியன் அப்படின்னு இருந்தால் அவங்கள 8லேருந்து 10 நாள் வரைக்கும் மருத்துவமனையிலே வச்சு கவனிப்பாங்க. தினசரி காலையிலையும் ஈவினிங்கும் அவங்களுக்கு தேவையான அளவுக்கு அந்த காயத்தை ஆற்றக்கூடிய அளவுக்கு அவங்களுக்கு அந்த இன்ஜெக்ஷன் பண்ணுறது, டேப்லெட் கொடுக்குறது, இதெல்லாமே அவங்க ஹாஸ்பிட்டல்லே சிறப்பாக பார்த்துப்பாங்க.
சிசேரியன் பண்ண கேசஸ்ஸு குறைந்தபட்சம் 4 நாட்களுக்கு அந்த கட்டில், அதாவது பெட்லேருந்து கீழே இறங்கக்கூடாது அப்படின்னு சொல்லுவாங்க. கை கால் அசைக்காமல் வச்சுருக்கணும் அப்படின்றத சொல்லுவாங்க. ஏன்னா யூரின் டியூப்லாம் போட்டிருக்கிறதுனால அவங்களால சடனாக எழுந்து நடந்தாலோ இல்லை மூச்சு அதிகபட்சமாக விடும்போதோ, அதாவது பெருமூச்சுன்னு சொல்லுவாங்க, அந்த மாதிரி விடும்போதே தையல் வந்து பிரியறதுக்கு வாய்ப்பு இருக்கும். அதனால் அசைவு கொடுக்கக்கூடாது அப்படிங்கிறதுனால கீழே எங்கேயும் இறங்கக்கூடாது, அதிகமாக நடக்கக்கூடாது அப்படிங்கிறத சொல்லுவாங்க. அதை நம்ம கொஞ்சம் கரெக்டாக பார்த்துக்கணும். அவங்களுக்கு சாப்பாடு பிரசவித்த முதல் நாள் வந்து எந்த விதமான சாப்பாடும் கொடுக்க மாட்டாங்க. ரெண்டாவது நாள் தண்ணி, அதாவது சுடு தண்ணி, வெந்நீர், காஃபி இந்த மாதிரி ஏதாவது கொஞ்சமாக ஒரு அரை கிளாஸ், ஒரு 100 ml அளவுக்கு கொடுங்க அப்படின்றத சொல்லுவாங்க. அடுத்தது மூன்றாவது நாள் ரசம் சாதம், அதாவது கொஞ்சம் கொஞ்சமாக தான் சேர்ப்பாங்க. ஏன்னா ஃபுல் சாப்பாடு வந்து சாப்பிட முடியாது. அதனால் அவங்க வந்து ஸ்டெப் பை ஸ்டெப்பாக தான் வந்து சாப்பிட ஆரம்பிக்கணும். எடுத்த உடனே அதிகமாக சாப்பிட்டா மூச்சு விட முடியாமல் போயிட்டு அந்த தையல் வந்து பிரிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது, பிரிஞ்சு போகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதனால் ஃபுல் சாப்பாடு அவங்க எடுத்துக்கக்கூடாது. கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக தான் ஒரு ஒரு நாளும் ஒரு ஒரு சாப்பாடு கொடுத்து இன்க்ரீஸ் பண்ணுவாங்க. அதுலேயும் பாதி அளவு தான் சாப்பிட சொல்லுவாங்க. ஏன்னா அது உள்ளே இருக்கிற காயத்தை ஆற்றணும் அப்படிங்கிறதுனாலையும் தையல் பிரியக்கூடாது அப்படிங்கிறதுனாலையும் அதை சொல்லுவாங்க. அதே மாதிரி இப்போது கிராம பகுதிகளில் பிரசவித்த பிறகு ஒரு குழம்பு வச்சு கொடுப்பாங்க. செலவுத்தூள் குழம்புன்னு அந்த குழம்புக்கு பேர். மூலிகை எல்லாமே அதை வறுத்து பொடியாக்கி அதிலேருந்து குழம்பு வச்சு கொடுப்பாங்க. அந்த சாப்பாடை வந்து சுகப்பிரசவமானவங்க சாப்பிடலாம். சிசேரியன் பண்ண கேசஸ் வந்து அந்த குழம்பு வந்து எடுத்துக்கக்கூடாதுன்னு சொல்லுவாங்க. ஏன்னா அது வந்து எல்லாமே ஹீட்டானது. ஹீட்டான பொருளை நம்ம சாப்பிடும்போது நமக்கு வந்து ஒரு அரிப்புத்தன்மை ஏற்படும். அப்படி அரிப்புத்தன்மை ஏற்படும் போது தையல் போட்டவங்களுக்கு உடனே தையல் போட்ட இடத்துல சொரிஞ்சால் கையை வச்சு ஏதாவது பண்ணால் உடனே அவங்களுக்கு காயமாயிடும். அப்புறம் அது செப்டிக் ஆகிடுச்சுன்னா அந்த காயத்தை குணப்படுத்துறது ரொம்ப கஷ்டம். அதனால் அவங்க மட்டும் அந்த ஃபுட்டை அவாய்ட் பண்ணிடலாம். நார்மல் டெலிவரியாக இருக்கிறவங்க அந்த கொடி செலவுன்னு சொல்லக்கூடிய அந்த குழம்பு பயன்படுத்தலாம். அப்புறம் லேகியன்னு கொடுப்பாங்க, சத்து உருண்டை லேகியன்னு கொடுப்பாங்க. அதெல்லாமே அவங்க சாப்பிடலாம். அது அவங்க உடலுக்கு ரொம்ப நல்லது. அது மட்டும் இல்லாமல் நமக்கு அங்கன்வாடியில் கொடுக்கக்கூடிய ஊட்டச்சத்தான உணவுகளையும் சாப்பிடலாம். சத்துருண்டை மாவு இதெல்லாமே நம்ம சாப்பிடலாம். பிரசவம் ஆயிடுச்சு. பிரசவத்துக்கு பின்னாடி அவங்களுக்கு இந்த கால்சியம் டேப்லெட்டு 6 மாதம் வரைக்கும் எடுத்துக்கலாம் அவசியம். அதுக்கப்புறமா அவங்க தேவைப்பட்டால் எடுத்துக்கலாம். ஆனால் 6 மாதம் வரைக்கும், குழந்த பிறந்து 6 மாதம் பிறகு 6 மாதம் வரைக்கும் கால்சியம் டேப்லெட் எடுத்துக்கிறது ரொம்ப அவசியம். ஏன்னா பால் கொடுக்கும்போது அவங்களுக்கு கூடுதலாக வந்து அவங்களுக்கு எலும்புகளுக்கு பலமாக இருக்கணும் அப்படிங்கிறதுக்கு கால்சியம் தேவைப்படுது. அப்போது அந்த கால்சியம் டேப்லெட் எடுத்துக்கணும். அவங்க நல்லா சத்தான உணவுகளை சாப்பிட்ணும். 3 வேளை வந்து ஃபுல் மீல்ஸு, அந்த 10 வகையான உணவுக் கூறுகள்லேருந்து ஏதேனும் 5 வகையான உணவுக் கூறுகளை நல்லா சத்தான உணவுகளை எடுக்கணும்.
அடுத்தது சத்தான சிற்றுண்டிகள் 2 வேளை, 3 வேளை முழு முழு உணவு, 2 வேளை சத்தான சிற்றுண்டிகளை அவங்க அவசியம் எடுத்துக்கணும். அப்படி எடுத்துக்கொள்ளும் போது அவங்களுக்கு மட்டும் சாப்பிட்றது இல்லாமல் அந்த குழந்தைக்கும் வந்து பால் கொடுக்கணும். அதனால் ரெட்டிப்பு சாப்பாடுன்னு சொல்லுவாங்க. அதை வந்து அவங்க அவசியம் நல்லா சாப்பிட்டா தான் பால் நல்லா சுரக்கும். பால் நல்லா சுரந்தால் தான் அந்த குழந்தைக்கு பால் கொடுக்க முடியும். குழந்தை நல்லா ஆரோக்கியமாக இருக்கும், தாயும் ஆரோக்கியமாக இருப்பாங்க. அதனால் 3 வேளை முழு உணவும் 2 வேளை சிற்றுணவும் அவங்க சாப்பிடலாம் பிரசவித்த பிறகு. நார்மல் டெலிவரியாக இருந்தால் 3 நாளுக்கு பிறகும், சிசேரியனாக இருந்தால் ஒரு 8-10 நாளுக்கு பிறகும் வீட்டுக்கு அனுப்பிடுவாங்க. வீட்டுக்கு வந்ததுக்கப்புறமும் நம்மளை வந்து பிரசவித்தவங்கள நம்ம நல்லா பார்த்துக்கணும். அவங்களுக்கு பிறப்புறுப்புலேயோ இல்லை மார்பகத்துலேயோ ஏதாவது வலி ஏற்பட்டால் உடனே வந்து மருத்துவரை அணுகணும். அணுகி அதுக்கான சிகிச்சையை பெற்றுக்கணும். குழந்தை பிறந்த 2 ஆண்டுகள் வரை தாய்ப்பால் வந்து அவசியம் குழந்தைக்கு கொடுக்கணும். அது வந்து தாயோட ஆரோக்கியத்துக்கும் ரொம்ப நல்லது. முதல் குழந்தைக்கும் இரண்டாவது குழந்தைக்கும் குறைந்தபட்சம் 2.5 ஆண்டுகள் வந்து இடைவெளி இருக்கணும் அப்படின்னு சொல்கிறாங்க. 2.5லேருந்து 3 ஆண்டுகள் வரை இடைவெளி இருக்கணும்னு சொல்கிறாங்க. நம்ம இது 2 வயசு வரைக்கும் ஒரு குழந்தைக்கு பால் கொடுக்கும்போது ஆட்டோமேட்டிக்கலி அந்த மென்சஸ், அதாவது பீரியட்ஸ் டைம் தள்ளி போகும். அதாவது நம்ம எவ்வளோ நாளுக்கு பால் கொடுக்குறோமோ அந்த அளவுக்கு வந்து பீரியட்ஸ் வந்து சீக்கிரம் ஆகாதுன்னு சொல்லுவாங்க, லேட் ஆகும். அப்படி நம்ம 2 வயசு வரைக்கும் பால் கொடுக்கும்போது பீரியட்ஸ் வந்து தள்ளி போகும். அதனால் பார்த்திங்கன்னா இயற்கையாகவே அந்த குழந்தை பிறக்கிற விஷயம் அப்படிங்கிறது, ரெண்டாவது குழந்தைங்கிறது அதோடைய நாட்களும் வந்து தள்ளி போகும். அந்த 2.5 வருஷத்துலேருந்து 3 வருஷன்ற கான்செப்ட்டுக்கு வந்துடும். அதனால் அவசியம் வந்து பால் கொடுக்குறது ரொம்ப நல்லது. இதெல்லாமே பிரசவத்துக்கு பிந்தைய பராமரிப்புகளாக இருக்குது. வேறு ஏதேனும் நான் விடுபட்டிருந்தேன்னா அதை கமெண்ட்டில் சொல்லுங்கள். மறக்காமல் PLF SHG களஞ்சியம் சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஏன்னா அடுத்தடுத்து போடக்கூடிய வீடியோக்கள் அப்போ தான் உங்களுக்கு உடனே வந்து நோட்டிஃபிகேஷனில் காட்டும். Thank you.